கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது கிரகத்தால் நன்மைகள் உண்டா? இல்லை கிரகத்தால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அதிலிருந்து ஏதாவது வழிபாடு பண்ணால் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. என்ன நன்மை அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டு நடக்காத காரியங்கள் அத்தனையும் இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணம் சிந்தனைகள் செயலாக்கம் வரும், நினைச்சது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இது நடப்பதற்கு யாராவது ஒருத்தங்க துணையாக வருவாங்க. குறிப்பாக பதினோராம் இடம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப். ஆக உங்களுடைய நட்பு வட்டாரத்தின் மூலமாக சில காரியங்கள் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் வருமானம் இருக்கா? சம்பாத்தியங்கள் இருக்கா? கண்டிப்பாக உண்டு. வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்கள். பேச்சின் மூலமாக நல்லா வருமானம் இருக்குது. மணி ரொட்டேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்று எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அல்லது தேவையற்ற செலவினங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் முயற்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எவ்வளோக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாகி பன்னெண்டில் இருக்கார். எட்டும் பன்னெண்டும் எப்பயுமே பிரச்சனை தான். ஸோ ஒரு காரியத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலைய வேண்டிய சூழ்நிலை, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ண வேண்டிய காலகட்டங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை சாதிப்பதற்கான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. அதுக்காக நம்முடைய முயற்சியை எப்பயுமே விட்டுற முடியாது. ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற மன உளைச்சல்கள், தேவையற்ற தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் வருமுன் காப்போங்கிற மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சிட்டு அமைதியாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாரையும் நம்பாதீங்க. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்க அவங்க ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கிங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய ஏர்ன் பண்ணுங்கள், அப்போ தான் முடியும். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய தகவல் தொடர்பு சாதனத்தை பயன்படுத்துங்க, அல்லது பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது.
யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, விலை போகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு சேல் ஆகலை, எப்போ விற்கும் அப்படிங்கிற சூழ்நிலை தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கிறது மட்டுமல்ல, வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு, ஏன்னா இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஆனியும் ஆடியும் கலந்த மாதம். இப்போ எல்லாம் வீடு மாறுவாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத மாற்றம் இருக்குது. ஒருவேளை மாற்றம் இல்லைன்னா கூட எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் மகிழ்ச்சியாக இருக்குமானா தேவையற்ற செலவினங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லா விதமான உறவுகளுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போங்க. ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க. இல்லைன்னா உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. இதே தான் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும். ஆக ரொம்ப மைண்டை ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு சனி சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தால் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை எதிர்பார்க்குறீங்க, ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, மகசூல் லாபம் வருமானம் பரவாயில்ல. பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க. நீங்கள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணி லாபத்தை அடைவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், குரு பத்தில் இருக்கார். ஆக இந்த குரு ராகுல இருக்காங்க. இந்த ஆறும் பத்தும் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ வேலையில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆர் எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் நீங்கள் இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, வேலை பார்க்குறீங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, உடல் உழைப்பு சார்ந்த உங்களுடைய தொழிலில் உங்களுடைய துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஏற்றம் அத்தனை இருக்குது. என்னெல்லாம் எதிர்பார்ப்போம், ப்ரொமோஷனை எதிர்பார்ப்போம், இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ அரியர்ஸோ எனி மானிட்டரி பெனிஃபிட், நமக்கு தேவை பணம், அதை எதிர்பார்க்குறோம், அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தால் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பயம் பீதி என்பது இல்லை. ஆனாலும் கூட உங்களுடைய நான்காம் இடத்தை குரு சனி பார்க்கறதுனால வேலையில் நீங்கள் தான் திருப்தியற்ற மனநிலையோடு இருப்பீங்க. அதனால் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அல்லது சர்வீஸில் இருந்தாலும் சரி, வேலையில் ஒரு திருப்தியான மனநிலையோடு இருங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம்.
இந்த மாதத்தில் நான் பெருசாக கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும், நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அதில் இந்த மாதம் ஜூலை பதினாறுக்குள்ளே கண்டிப்பாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. அரசாங்கத்தால் யாரெல்லாம் பெரிய லெவலில் நன்மை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய மனிதர்களுடைய நட்பு, சகவாசம், உறவுகள், செலிபிரிட்டியுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் நான் ஆல்ரெடி நான் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு பரவாயில்ல. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான possibilities apart from caste and religion, உங்களுடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு. பட் அந்த லவ் சக்ஸஸ் ஆகுமானா நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? சுமாராக தான் இருக்குது. பெருசாக ஒரு ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்குது. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி இந்த மாதம் சிறப்பாக இல்லை. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள், நான் முதல்ல சொன்னேன், அவர்களால் நன்மை. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணிக்க வருமா அப்படின்னா இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ரேஸ், லாட்ரி, அத்தனை ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் அடக்கி வாசிங்க. எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே நமக்கு லாஸில் தான் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் குறைவாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இம்யூனிட்டி பவரை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ ரொம்ப நல்லது. ஹெல்த் விஷயத்தில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், அதாவது உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படும். என்னதான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாத சூழ்நிலை. இது ஸ்கேனு எக்ஸ்ரேக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலை. அடக்கி வாசிங்க. சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கவனித்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களோட ஜீவ சமாதி போங்க. அதோட நீங்கள் துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள்.
இந்த மாதத்தில் எங்கெல்லாம் முருகன் இருக்கார் முருகனை கும்பிடுங்க. முருகனுடைய மூத்தவர் விநாயகர் பெருமான், அவரை முழுவதும் இந்த மாதம் முழுவதும் கும்பிடுங்க. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.